உங்கள் இல்ல திருமணம் இனிதே அமைந்திட கத்திஜா நிக்காஹ் ஆன்லைன் மேட்ரிமோனி. முஸ்லிம்களுக்காக பனிரெண்டு வருட சேவை அனுபவம் உள்ள நம்பகமான ஸ்தாபனம். தரமான தெரிவு செய்யப்பட்ட வரன்கள் தமிழ், உருது, மலையாளம் வரன்களும் பதிவு செய்யலாம். ஆன்லைன் இணையம் மற்றும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பதிவு செய்யலாம். பதிவு முற்றிலும் இலவசம். ஆக்டிவேஷன் குறைந்த கட்டணம் மட்டுமே. மொபைல் மற்றும் WhatsApp number nine five double six zero six five double one three, W W W dot Khadija Nikah dot com.
வணக்கம் மோடி. மோடி சார்சோ பார் மோடி, நானூறு ஸ்கோர் அடிச்ச மோடி. நீங்க பாரு மோடி, டக்குன்ட்டு போயிடாத, களத்தை காலி பண்ணிட்டு. ஏதோ இருநூத்தி நாற்பது சீட்டு இருநூத்தி ஐம்பது சீட்டு தான் வந்திருக்கு. நீ தான் எக்ஸ்பர்ட் ஆச்சு அழுவுறதுல. அப்படி இப்படி ஏதோ அழுது. நிதிஷ்குமார் கிட்ட போ, சந்திராபாபு நாயுடு கிட்ட போ. இந்த ரெண்டு பேரும் அப்பப்ப கட்சி மாறுற ஆளுங்க. சந்திராபாபு நாயுடு எல்லாம் எலெக்ஷன் யாரு கூட ஜெயிச்சிருக்காரோ கூட நின்ன சரித்திரமே இல்லை. சோ மோடி, சந்திராபாபு நாயுடு, நிதிஷ்குமார் போய் கட்டி புடிச்சுக்கோ. காலில் உள்ள எக்ஸ்பர்ட் ஆச்சு இல்ல, சீன் தான் காட்டுவேன் நிறையா. நல்லா அழுவு, டிராமா பண்ணு. நீ தான் பெரிய ஆக்டரு, ஆக்டர் வேற, பயங்கரமா ஆக்டிங் பண்ணுவ. ஏதோ ஒன்று பண்ணிட்டு காலை புடிச்சிட்டு கையை புடிச்சிட்டு திருப்பி பிஎம் ஆயிடு மோடி, திரும்ப பிஎம் ஆயிடு. ரொம்ப முக்கியம். நீ விஷத்தை விதைச்சிருக்கல இந்த பத்து வருஷத்துல, அந்த அறுவடை ராகுல் பண்ணக்கூடாது, நீ தான் பண்ணும். இத்தனை இடி ஆபீசர்ஸ் எல்லாம், நிறைய இடி ஆபீசர்ஸ் எல்லாம் மக்கள் ஒரு நியூஸ் இருக்கு, இடி ஆபீசர்ஸ் தன்னோட குழந்தைங்க, பொண்டாட்டி, வப்பாட்டி எல்லாத்தையும் வெளிநாட்டுல போய் உட்கார வச்சுட்டாங்க. அவங்க ஏதோ கெஸ் பண்ணிட்டாங்க, இந்த மோடி ஆட்டம் கழட்டுருச்சுன்னா நம்மளை யாரா காப்பாத்துவாங்கன்ட்டு. மோடி வா மோடி, திருப்பியும் திருப்பி பிஎம் ஆயிட்டு வா நீ, நல்லா இருக்கும், நல்லா இருக்கும், நல்லா வச்சு செய்யணும் உன்னை. இந்த supreme court judge, high court judge, E D, C B I, I T, இதுக்கு மேல ஒருத்தன் உன்னோட ஒரு பேச்சு கேட்கறான்னா பாப்போம். உன்னை நம்பி எத்தனை குற்றங்கள் பண்ணிட்டாங்க, உன்னை நம்பி எத்தனை குற்றங்கள் பண்ணிருக்காங்க. அவனே உன்னை புதைச்சு விடுவான் எந்திர பாருனா, அவனே ஃபைல் ஃபைலா வெளியே விடுறான் பாரு. ஆ மோடி, ஏதோ ஒன்று பண்ண விட்டுறாத. கால் கழுவிட்டு அந்த தண்ணியை குடிச்சிரு நிதிஷ்குமாரோட, சந்திரபாபு நாயுடோட. ஆனா வரணும்.
அண்ணாமலை, அடே மலை, மிஸ்டர் அண்ணாமலை, கோர்ட் டேட் அண்ணாமலை, உங்களுக்கு சுப்ரீம் கோர்ட்ல கேஸ் ஒன்று இருக்கு, நம்ம சேலம் நீதிமன்றத்துல கேஸ் இருக்கு. பாப்போம் மிஸ்டர் அண்ணாமலை, இதுக்கு மேல எந்த கோர்ட் உங்களை காப்பாத்துதுன்னு பாப்போம். ஜாலியா இருக்கும். ம் முதல்ல ஜாலியா தான் இருந்தது. ஆனா கொஞ்சம் நஞ்சம் ஆட்டமா போட்டீங்கடா சொங்கி மங்கிங்களா நீங்கெல்லாம். கொஞ்சம் நஞ்சமாடா ஆட்டம் போட்டீங்க. வா வா, இப்ப பாப்போம், வா ஆட்சிக்கு வா. இந்த சின்ன மெஜாரிட்டியோட வருவல்ல, அப்போசிஷன் இப்பதான் ஸ்ட்ரென்த் தெரியும். ராகுல், டிஎம்கே, ஸ்டாலின் பாஸ் முதல்ல சொல்லிட்டு இருந்தேன் பத்தாது, நீங்க பண்ற அப்போசிஷன் பத்தல. இந்த அஞ்சு வருஷம் திருந்துக்கோங்க. உங்க பின்னாடி வரப்போறான் மோடி, டவுட்டே வேணாம். தன்னை காப்பாத்த இந்த சேட்டாளுங்க எது வேணா பண்ணுவாங்க. இந்த அமித்ஷாவும் மோடியும் தன்னை காப்பாத்திக்க எதுல இருந்து காப்பாத்தணுங்க? அவ்வளவு ஊழலுங்க இந்த பத்து வருஷத்துல, அத்தனை ஊழல். ஒரு சின்ன போன்ல இருந்து ஃப்ரீடம் டூ பிப்டி ருபீஸ்க்கு ஒரு போன் கொடுக்குறேன்ட்டு அந்த ஊழல் இருந்து, மோடி ஆப் ஸ்கீம் நமோ ஸ்கீம்ல ஊழல் இருந்து, பிஎம் கேர் ஃபண்ட் ஊழல் இருந்து, ரேபிஸ்ட் கிட்ட எல்லாம் காசு வாங்கி, என்ன ரேபிஸ்ட், இந்த கர்ப்ப என்ன சொல்லுவாங்க, ரேப் கன்விக்டட் ரேபிஸ்ட், தமிழ்ல கரெக்டா வரல உச்சரிப்பு, பெண்களை கர்ப்பளிச்சு அவன் கிட்ட எல்லாம் காசு வாங்கி இசட் கிரேட் கேட்டகரி கொடுத்த முதல் ஆளுங்க நீங்க தாண்டா இருப்பீங்க பாஜக. என்னடா மனுஷங்க நீங்க எல்லாம். ஒபிஷியலா எவனாச்சு கன்விக்டட் ரேபிஸ்டுக்கு சப்போர்ட் பண்ணி இது வரைக்கும் பாத்திருக்கீங்களா? ஒபிஷியலா ஒரு ஒரு கட்சியில நான் திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருப்பேன், கிரிமினல் இருப்பான். ஒரு ஒரு கட்சியில் கிரிமினல் இருப்பான். எந்த கட்சியில கிரிமினல் இல்லாம இருக்க மாட்டான். ஆனா ஒரு தாட்டி அவன் குற்றம் வெளியே வந்தா, குற்றம் நிரூபிச்சா பாஜக ஒரே கட்சி தான் சப்போர்ட் பண்ணி நிக்குது. இது என்ன மாதிரி ஒரு கூத்து? குர்மீத் ராம் ரஹீம்க்கு Z plus category, Bilkis Bano ரேபிஸ்டுக்கு அர்லி பரோல், நூத்தி ஐம்பது நாள் நூத்தி ஐம்பது நாள் பரோல் விட்டுருக்கீங்கடா. டேய், இதுக்கு ஜெயிலே அனுப்பாம இருக்கலாம்டா. பிரஜ்வல் ரேவண்ணாக்கு ஒரு வார்த்தை உள்ள, மணிப்பூர்ல பெண்கள் அப்படி அவ்வளவு கொடுமைப்படுத்திருக்கீங்க, நூறு சம்பவம் இப்படி நடந்திருக்குன்னு அங்க இருக்கிற சிஎம் சொல்றான். கேவலமான ஒரு கட்சி. இந்த கட்சிக்கு இங்க தமிழ்நாட்டிலே சேட்டுக்குட்டிக்கு நிறைய சுத்திட்டு இருக்கீங்க. கேவலங்க, கேவலம். இந்தியா ஃபுல்லா முட்டாளுங்க இருக்காங்க, அதுல டவுட் இல்ல. நம்ம முட்டாளுங்கனாலதான் ஜாதியை நம்புறோம். ஏதோ ஒரு கட்டுக்கதையை வந்து மதத்து பேர்ல நம்ம கிட்ட ஊத்தி விட்டா ஊத்தி வாங்கிக்கிறோம்.
வன்மத்தை கக்குறோம் அடுத்தவங்க மேல. கண்டிப்பா முட்டாள் நாடு முழுக்க இருக்காங்க, கொஞ்சம் கம்மி கொஞ்சம் அதிகம். ஆனா யூபியில இந்த கொஞ்சம் திருந்திருக்காங்க பாத்தீங்களா? ரொம்ப பெருமையா இருக்கு. Very good. எங்கெங்க பிஜேபி டேஸ்ட் பண்ணிட்டாங்களோ, எங்கெங்க பிஜேபி டேஸ்ட் பண்ணிட்டாங்களோ அங்கெல்லாம் எட்டி உதச்சிட்டாங்க. எங்க அவன் ஒரு கட்டுக்கதை கட்டினால குஜராத் மாடல் அந்த மாடல், நான் அப்படி பண்ணிவிட்டேன், அப்படி கிழிச்சு விட்டேன், அப்படி பண்ணிவிட்டேன், நான் வந்து வெளிநாட்டுல என்னோட பெரிய பேர் வந்துருச்சு, வெளிநாட்டுல போனவே மோதி மோதிங்கிறாங்க, மோதிய பாஸ்ங்கிறாங்க. அட கபோதிங்களா, கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்கடா. நம்ம நாட்டோட வரி பணத்தை எடுத்து அங்க கொட்டுறான். ஆஸ்திரேலியாலேயோ இல்ல வெளிநாட்டுல கொட்டினானா எவன் வேணா கழுதையை கூட அப்பன் ஆக்கிடுவான். அவ்வளவு நம்ம வரி பணத்து கூட விளையாண்டுருக்கான். நம்ம இந்தியன்ஸ் நம்ம தான் ஹையஸ்ட் டாக்ஸ் டாக்ஸ் பேயர்ஸ். அதிகமான வரி நம்ம தான் கட்டிட்டு இருக்கோம் உலகத்திலேயே. ஒரு ஒரு விஷயத்துக்கும் பெட்ரோல் டீசல் அதுக்கு இந்த ரோடுக்கு அதுக்கு நொட்டு நொஸ்க்கு நீ வரி கட்டி கட்டி நம்மள ஒழிச்சிட்டு இருக்கான். நம்ம வரி பணத்துல ஊழல் பண்ணிட்டு இருக்கான். உச்சக்கட்ட ஊழல். அட்லீஸ்ட் காங்கிரஸ் பீரியட்ல ஊழல் சொன்னா ஒரு கேஸ் ஆச்சு, எஃப்ஐஆர் ஆச்சு ஆச்சு. அவங்க ஆளுங்களே பிடிச்சி உள்ள போட்டாங்க. இவன் ஊழல்ங்கிறது ஊழலே ஒத்துக்க மாட்டானே. நான் ஊழலே பண்றேங்கிற பண்ணல பண்ணவே இல்லை, நாங்கெல்லாம் ஆனஸ்ட், நாங்கெல்லாம் ஹரிச்சந்திரன் பிறந்தவங்கிறான். வாய் திறந்தா பொய், வாய் திறந்தா வன்மம், நல்ல அடியா. ஆனா வா வா மோடி திருப்பி பிஎம் வா வா, இந்த அஞ்சு வருஷம் பாப்போயா, இந்த அஞ்சு வருஷம் பாப்போயா என்னத்தான் நடக்குதுன்ட்டு. என்ன திமுரு, நானூறு பாருங்கிறான், அது யாருங்கிறான். வா இந்த பிஎம் வா. நான் ரொம்ப கிளியரா இது ஃபேஸ்புக்ல ரொம்ப கிளியரா போட்டிருந்தேன். I want Modi to come back to power. வரட்டும் வரட்டும். You have not drawn the blood yetங்க. பவர்ல இருக்கும் போதே, ஒருத்தன் ஆட்சியில் இருக்கும் போதே, ஆட்சி அதிகாரத்தில் இருக்கும் போதே இங்க இருக்க மக்கள் வெளியே வந்து நம்ம கேள்வி கேட்டு நம்ம கழுத்தை புடிச்சாதான் அதுதான் உண்மையான டெமோக்ரஸி, அதுதான் உண்மையான நம்ம மக்கள் வெற்றியா இருக்கும். சும்மா லட்டு மாதிரி போயிடக்கூடாது. பத்து வருஷத்துல ஊழல் பண்ணிட்டு என்னன்னா ஊழலுங்க, ஐயோ ஐயோ ஐயோ. கேள்வி. எந்த பிரைம் மினிஸ்டர் வந்து தன்னோட பேர்ல ஒரு பிரைவேட் ஃபண்ட் ஓபன் பண்ணி இத்தனை ஆயிரம் கோடி அடிச்சுட்டாங்க? ஒருத்தரை காட்டுங்க பாக்கலாம். ஓப்பனா பண்றாரு, என்ன பண்ண முடியும் பாருங்கடா, நான் தான் மெஜாரிட்டியில் வருவேன் அந்த திமுரு. இதுக்கு மேல பாருங்க, இப்போ supreme court, high court, E D, I T எவன் உனக்கு கேட்கறான் பாப்போம். ஏன்னா அவன் நிரந்தரமா இருக்கணும்ல. அஞ்சு வருஷம் இப்படின்னு போயிடும், அஞ்சு வருஷம் ராஜா இப்படின்ட்டு போயிடும், டூ தௌசண்ட் டுவெண்ட்டி நைன் இப்படின்னு வந்துடும். அப்படி திரும்பி பார்த்தோம்னா அன்னைக்கு இருக்குடா உங்களுக்கு எல்லாம். அன்னைக்கு இருக்கு அந்த பயத்துல உன்னை போட்டு கொடுக்குறாங்க இல்லையா பாரு மோடி, உன் ஆளுங்களே உன்னை போட்டு கொடுக்குறாங்க.
இந்த பிரைம் மினிஸ்டர் இருக்கும் போதே will be the first prime minister to go to the prison. இது நோட் பண்ணிக்கோங்க. Modi will be the first prime minister to go to the prison. Prime minister ஆயிட்டாருன்னா ஜாலியா இருக்க போகுது இந்த அஞ்சு வருஷம். இது இந்தியாவுக்கு பெரிய வெற்றிங்க, அதுல டவுட்டே இல்லைங்க. அவங்க கவர்மெண்ட் ஃபார்ம் பண்றாங்களோ இல்லையோ, இந்த அளவுக்கு பாசிஸ்ட் சிஸ்டம் பாசிஸ்ட மோதி மோதிய மோதி நல்லா இருக்கு. மோதிய மோதி இந்த பாசிஸ்ட் அரசாங்கத்துக்கு எதிர்த்து இந்த அளவுக்கு இந்த போராட்டத்தை எடுத்து போய் ஓட் பேங்க் பாலிடிக்ஸ்ல ஒரு மாற்றம் வர முடியும்ட்டு திருப்பியும் இந்த டெமோக்ரஸி மேல ஒரு நம்பிக்கை கொண்டு வந்தாங்க பாருங்க, அற்புதம், டவுட்டே இல்ல. சரி, okay, Modi best of luck. Nitish Kumar அங்க வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. டிடிபி சந்திரபாபு நாயுடு வெயிட் பண்றாரு. ஒழுங்கா வாஷ் நல்லா பண்ணி விடுங்க, பட்டரிங் நல்லா பண்ணி விடுங்க, காலில் விடுங்க, பரண்டுங்க, பிரைம் மினிஸ்டர் ஆகுங்க. We will have a big fight இந்த தடவை. We are all ready. Gear up, let us gear up people. சத்தியமா பெரிய ஃபைட் பண்ணோம். இந்த அஞ்சு வருஷம் நல்லா இருக்கும். டெமோக்ரஸி திருப்பியும் இந்த உண்மையான டெமோக்ரஸியை கொண்டு வந்து காட்டும். அண்ட் அப்போசிஷன் பார்ட்டிக்கு கிளியரா சொல்லிடுறேன், உங்க சிட்டர்ஸ் மாதிரி பிஹேவ் பண்றதை விட்டுவிட்டு, ஏதோ நாங்கெல்லாம் பெரிய ராஜா அப்படியெல்லாம் பிஹேவ் பண்றதை விட்டுவிட்டு ஒழுங்கான பாலிடிக்ஸ் நல்லா கத்துக்கோங்க, நல்லா பண்ண ஆரம்பிச்சிருங்க. And hats off to you people. Anyway, ஒரு காங்கிரட்ஸ் நான் சொல்லிட்டேன், பட் பத்தால பத்தல, இது இன்னும் நிறைய பண்ண வேண்டியது இருக்கு. பியூட்டிஃபுல்லா பண்ணுங்க, இன்னும் நிறைய பண்ண வேண்டியது இருக்கு. இந்த அஞ்சு வருஷத்துல பண்ணுவோம். நன்றி.